போரில் ராமனால் வீழ்த்தப்பட்ட ராவணன் மரணப்படுக்கையில் இருந்தபோது ராமன் பவ்யமாக அவன் காலடியில் நின்று, லங்கேஸ்வரா, தங்கள் ஞானம் தங்களோடு அழிந்துவிடக் கூடாது. நீங்கள் எனக்கு உபதேசிப்பதன் மூலம் அதை இந்த உலகம் அறிந்து பயன்பெற வேண்டும். எனக்கு உபதேசியுங்கள் என்று வேண்டி நின்றான். ராவணன் உபதேசித்தான். உன் சாரதியிடமோ வாயிற்காப்போனிடமோ சகோதரனிடமோ பகை கொள்ளாதே, உடனிருந்தே உன்னை கொல்வார்கள். தொடர்ந்து நீ வெற்றி வாகை சூடினாலும் எப்போதும் வெல்வோம் என்று எண்ணாதே. உன் குற்றங்களை சுட்டிக்காட்டும் நண்பனை நம்பு. நான் அனுமனை சிறியவன் என்று எடை போட்டது போல் எதிரியை எப்போதும் எளியவன் என்று எடை போட்டு விடாதே. வானின் நட்சத்திரங்களை வளைக்க முடியும் என்று நம்பாதே, அவைகள் நம் வழிகாட்டிகள். இறைவனை விரும்பினாலும் மறுத்தாலும் முழுமையாக செய். இவ்வாறு ராவணன் மரண தருவாயில் உபதேசித்தான். ராமன் வணங்கி உபதேசங்களை பெற்றுக்கொண்டான். ராமன் எதிரியை கூட வணங்கி உபதேசம் பெற்றது எவ்வளவு உயர்ந்த பண்பு. பணிவும் அன்பும் எப்போதும் நம்மை உயர்த்தும். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமில்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விலக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் காலடி எடுத்து வையுங்கள். முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. இந்த விடியல் உங்கள் வாழ்விலும் விடியட்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.